ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு எனது மகனாகிய ரோபர்ட் இசியாஸ் ரோபர்ட் கெனடி ராஜா, நான் அவரது தாயார் இசியாஸ் ஜே மேரி, யாழ்ப்பாணம் குருநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாங்கள். டிவி ஓடுவதுதான் இவரது தொழில். இவர் டிவி ஓடி விட்டு வரும்போது பேங்க்ஷால் ரோட்டால் வரும்போது வெள்ளை வேனில் வைத்து இராணுவம் இவரை கைது செய்தது. இவர்கள் குருநகர் சின்னக்கடை முகாமைச் சேர்ந்தவர்கள். அந்த நேரம் அவர்களிடம் போய் நாங்கள் மன்றாடி அழுது கேட்டு பார்த்தோம். இன்று நாளை என்று எத்தனையோ முறை எங்களுக்கு தவணை சொன்னார்கள். ஆறு மாதத்தின் பின் அவர்கள் அந்த இடத்தை விட்டே போய் விடுவார்கள். பேருந்து திரும்பவும் நாங்கள் அந்த இராணுவ இராணுவத்தினிடம் போய் திருப்பியும் எங்களோட பிள்ளைகளை பற்றி எல்லா முறைப்பாடுகளையும் சொல்லி கேட்டார். இதை பார்ப்போம், கேட்போம், உங்களுக்கு நல்ல மறுமொழி சொல்லுவோம் உண்டு. நானும் நடவா பெருவழியாக திரிஞ்சு இந்த வாழ்க்கையின் பெரும் பகுதியே அதோடையே கலந்து விட்டது ஐயா. அந்த நேரம் மகனுக்கு இருபத்தி நாலு வயசு, கல்யாணமாகாத, அவருக்கு அஞ்சு சகோதரிகள் இருந்தார்.
நிர்மலநாதன் மேரு ரஞ்சினி. என்னுடைய மகனார்ட்ட பேர் நிர்மலநாதன் மயூரன். நாங்கள் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் மூன்று மோட்டார் சைக்கிளில் வந்து எங்களோட வீட்டிலேருந்து மூன்றாவது வீடு என் அண்டி வீட்டில் வச்சு என் மகனை கைது செய்து போனார்கள். அன்றிலேருந்து இன்று வரையும் நான் ரோட்டில் நின்றான் போராடி கொண்டு இருக்கிறேன். இந்த செம்மணி புதகூர்லி கூட எனக்கு நல்ல ஞாபகம். ஏனென்றால் நான் வன்னிக்கு போயில்லை. தொண்ணூற்றி ஆறு இடம்பெயர்ந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த நேரம் ஸ்டாண்டி ரோட்ல என்னுடைய கணவன் வீட்டுல நான் இருந்தேன். அதெல்லாம் இராணுவ கேம்ப். நான் அப்ப மட்டிவில்லாம் இருந்தேன். நான் இந்த இதால நான் சைக்கிள்ல நான் நிவாரணம் எடுத்து கொண்டு போறேன். நான் இந்த பொம் செம்மணியில நானும் ஒரு சாட்சியா போயிருக்க வேண்டியிருக்க வேண்டாம், தப்பிட்டேன் ஏதோ கடவுள்கிட்ட. இன்றைக்கு என்னுடைய பிள்ளையை நான் ரெண்டாயிரத்தி ஏழு ஐநூற்றி பன்னெண்டு இன்டெலிஜென்ட் ஏன்னா யாழ்ப்பாணத்து அப்ப செம்மணியில புத கூட்டத்திலே இருக்கிறதுல சில நேரம் எந்த பிள்ளையும் இருக்கலாம். ஏன்னா அதுல நான் பிரச்சனை இருக்க வேணும்ன்றதை கட்டாயம் நிற்கிறேன். ஏன்னா நான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தேன். சர்வதேசம் எனக்கு எங்களுக்கு ஒரு நீதி வழங்க வேண்டும். நான் வருகிற பிரதிநிதியை கேட்கிறேன். உண்மையை நிலைமையை கண்டிருந்து போர் குற்றவாளிகளை சர்வதேச குற்ற நீதியத்துக்கு பாரப்படுத்தி அவைகளுக்குரிய தண்டனையை வாங்கி கொடுத்தான் இந்த தாய் திருநாட்டில் இன்னொரு தலைமுறை நிம்மதியா வாழ முடியும் என்பதை நான் தாயாகிய நாள் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவனாகிய நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிருபாகரன் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைவு தொடர்பான வழக்கு தாக்கல் செய்தவர். அதாவது குறித்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமானது ஒரு புதிதான தகன மேடை அமைப்பதற்காக பிரதேச சபையிடம் மேற்கொள்ளப்பட்ட அஞ்சு மில்லியன் ரூபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டத்தின் கீழ் நான்கு குழிகள் அமைக்கின்ற போது முதலாவது நான்காவது குழிகளிலிருந்து மனித எச்சங்கள் காணப்பட்ட நிலைமையில் அது தொடர்பாக யாழ்ப்பாண போலீஸ் திணைக்களத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அது நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் அடிப்படையில் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற மன்று கட்டளையிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஒன்பது நாட்கள் மாதிரி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த மாதிரி ஆய்வுகளின் போது பத்தொன்பது மனித எச்சங்களும் மூன்றுக்கு தொடக்கம் ஐந்து வரையான சிறுவருடைய மனித எச்சங்களும், அதுவும் குறிப்பாக மூ ஒரு வயதுக்குட்பட்ட மூன்று சிறுவர்களுடைய எச்சங்களும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்களானவை முழுமையான மனித உடல் தொகுதியாக காணப்படுகின்ற அதே வேளையில் அந்த உடல்களில் எந்த விதமான ஆடைகளோ எதுவும் ஆபரணங்களோ காணப்படவில்லை. எனவே மன்று அதன் பின்னர் அதை கட்டளையிட்டிருந்தது. நிச்சயமாக அது ஒரு ரகசியமான இடத்தில் சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு பின்னர் இயற்கைக்கு முரணான வகையில் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக புதைக்கப்பட்ட சந்தேகத்துக்கு இடமற்ற முறையில் அது மனித புதைகுழியாக அடையாளம் காணப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த குறித்த பகுதியானது செம்மணி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியில் தொண்ணூற்றி ஒன்பது வரை இங்கே மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு ஆராய்ச்சியின்படி இது செம்மணி படுகொலையின் தொடர்புகின்ற ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. அது கிருஷாந்தனுடைய புதைகுழி காணப்பட்ட சில நூறு மீட்டர்களில் இந்த புதைகுழியானது காணப்படுகின்றது. சோமரட்ன ராஜபக்ச வாக்குமூலம் கொடுத்ததன் அடிப்படையில் முன்னூறு தொடக்கம் அறுநூறு வரையான இளைஞருடைய யுவதிகளுடைய உடல்கள் இங்கே தாக்கப்பட்டதாக வாக்குமூலம் இருக்கின்றது. எனவே என்னுடைய கருத்தின்படி இது நிச்சயமாக செம்மணி படுகொலையின் தொடர்பட்ட மனித புதையாக காணப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக கிருஷாந்தனுடைய படுகொலையுடன் நீதி வழங்கப்பட்டதாக அரசாங்கமும் மக்களும் கருதுகின்றார்கள். ஆனால் நிச்சயமாக ஆறு குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இருபது இராணுவ அதிகாரிகளும் புங்கங்குளம் பகுதியில் காணப்பட்ட செவன் சி எல் இராணுவ முகாமுடைய பதினாறு பதினாலு இராணுவ அதிகாரிகளும் இதில் தொடர்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் இங்கே குடும்பம் குடும்பமாக இங்கே உடல்கள் காணப்பட்டன இந்த புதைகுழியில். நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரம் வரையான காலப்பகுதியில் வன்னி நிலப்பரப்பகுதியிலிருந்து பூநகரியினூடாக அரியாலை முனைக்கும் தனங்களப்புக்கும் குடும்பம் குடும்பமாக மக்கள் இங்கே வந்து இராணுவத்திடம் சரணடைந்தார்கள். அந்த குறித்தவர்களில் அதிகமான பேர் காண காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைக்கின்றன. அதை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது, அதை உறுதிப்படுத்தப்படும். எனவே அவ்வாறானவர்களால் நிச்சயமாக இதை இங்கே புதைக்கப்பட்டவராக இருப்பார்கள். அதுவும் குறிப்பாக இந்த நான் இப்போ நிற்கின்ற பகுதி தான் யாழுக்கு வரவேற்கின்ற இராணுவத்தினுடைய சோதனை சாவடியாகவும் கிருசாந்தினுடைய கைது மேற்கொள்ளப்பட்ட இடமாகவும் இருக்கின்றது. இந்த ரோட்டுக்கு கிழக்கு புறமாக இருக்கின்ற கொட்டுக்கிணத்தடி என்பதும் ஈச்சங்காடு என்பதும் இந்த இராணுவத்தை சி ரகசிய சித்திரவதை முகமாக காணப்பட்டதாக ராஜபக்ச சோம இந்த நீதிமன்றத்துக்கு கூறியிருக்கின்றார். எனவே இது தொடர்பான ஒரு ஆழமான ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏனைய இடங்களும் ஸ்கேனர் முறையில் செய்மதி பட உதவியுடன் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இதனுடைய உண்மைத்தன்மையை கொண்டு வரப்படும். இந்த புதைகுழி தொடர்பாக சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இதை மேற்கொள்ளப்பட்டு விஞ்ஞான ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக டிஎன்ஏ பேங்கிங் சிஸ்டம் ஒன்று சர்வதேச தலையீட்டுங்கள் இலங்கை அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதாவது காணாமல் போன பெற்றோருடைய டிஎன்ஏயும் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். அவ்வாறே இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகளும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். ஏனால் காணாமல் போனவர்கள் அவருடைய சாட்சியங்கள் மறந்து செல்கின்ற ஒரு மாதத்துக்கு முன்னால் அரியாலை பகுதியைச் சேர்ந்த குமாரசாமி இவனுடைய மனைவி கண்கண்ட சாட்சியம் அவர் மரணமடைந்து விட்டார். எனவே அதற்கு பின்னர் அவர்களுக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால் அந்த சாட்சியம் அழிவடைந்து செல்கின்றது. எனவே இந்த கால நீடிப்புகள் இல்லாமல் இவ்வாறான ஒரு முறையை மேற்கொண்டு தமிழருக்கு இங்கே இழைக்கப்படுகின்ற நீதி, தமிழர் என்ற ஒரு மூன்று மாத குழந்தை உட்பட ஆறு மாத குழந்தை உட்பட முற்றாக ஆடைகள் களையப்பட்டு தான் அங்கே எலும்புகளாக தொகுதிகளாக காணப்பட்டார்கள். எனவே இவர்களுக்கான ஒரு விசாரணை பொறிமுறை உருவாக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டு தமிழர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என நான் இதனை குறிப்பிட்டு நிற்கின்றேன். இதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன் என்று இந்த இடத்திலிருந்து நான் உறுதியளிக்க விரும்புகிறேன்.
Vaishnavi Shanmuganathan. Today, a peaceful protest titled Anaiya Vilakku, organized by an independent young group called People Actions at Chemmani Junction in Jaffna. This protest will be going from today to twenty-fifth of June two thousand twenty-five. Uh, we uh, starting this uh, protest uh, for the reason that nineteen uh, human bodies uncovered in the Chemmani Sindhubharti uh, cemetery. In these nineteen bodies, three bodies are in, uh, three bodies are uh, discovered as an infant's body. For, for this reason only, we are now demanding to the international community uh, to uh, investigate the fair and independent uh, investigation uh, to the to this uh, mass graving which are in Chemmani and already uh, founded in the Mannar and Mullaitivu. In the following demanding, we are going to hand it over to the U N High Commissioner when he is his upcoming visit to Jaffna. Our first demand is, we are demanding that the government of Sri Lanka allows the U N Office of High Commissioner for Human Rights Sri Lanka Accountability Project to monitor and provide technical input into mass grave excavation in Sri Lanka, including the Chemmani mass grave excavation. Second demand is, we demanding that the government of Sri Lanka allows for unhindered access to the O S L A P project to gather evidence of crimes relating to genocide, war crimes and crime against humanity in accordance with Resolution forty-six stroke one of the Human Rights Council. Third demand is, Government of Sri Lanka allows representatives of the victims of the forcibly disappeared to use their community resource to provide technical assistance to the mass grave excavation. Fourth demand is, apply pressure on the government of Sri Lanka to approve for all funding requests from the Magistrate Court of Jaffna for further excavation. Five, fifth demand is, apply pressure on the government of Sri Lanka to revisit all known mass graves and to provide for internationally monitored, supervised excavation of the same. Sixth demand is, more broadly advise the upcoming U N Human Rights Council to escalate the matter To the U N General Assembly and from there to the U N Security Council, recommending Sri Lanka's referral to the International Criminal Court. So for all those six demanding with the signing petition, we are organizing to handing over those uh, signing petition to the United uh, Nations Human Rights Commissioner when he is coming to Jaffna.